ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
கும்பம் ராசிபலன் மார்ச் 11, 2025. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை, குடும்ப ஒற்றுமை, வருமான உயர்வு மற்றும் கடன் குறைவு ஆகிய நன்மைகள் கிட்டக்கூடிய நாள். குழந்தைகளுக்கான நல்ல நிகழ்வுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையிலான கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் உயரும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சில சலனங்கள் ஏற்படும் நாளாக இருந்தாலும் ஒழுங்காக செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். 1. உத்தியோகப் பணிகளில் மேன்மை ஏற்படும். உங்களது திறமை மேலதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சிலர் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பெறலாம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் குறையும். 2. குழந்தைகளுக்கான சுபகாரியங்கள் கைகூடும். குழந்தைகளின் கல்வி, வேலை, திருமண தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கலாம். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். குழந்தைகளின் திறமைகளை ஊக்குவிக்கும் நல்ல சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். 3. கணவன் மனைவிக்கிடையே வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உறவினர்களின் ஆதரவால் நல்ல மனநிலை ஏற்படும். நல்ல ஒற்றுமை ஏற்பட்டு வீட்டு சூழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கும். உண்மையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள நல்ல சந்தர்ப்பம் இது. 4. பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். தினசரி வாழ்க்கையில் சில புதுமையான மாற்றங்கள் செய்யலாம். ஆரோக்கியமான பழக்கங்களை கடைபிடிக்க திட்டமிடலாம். உடல் நலத்திற்காக உணவு முறையில் மாற்றம் செய்யலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் மனப்போக்கு அதிகரிக்கும். 5. வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சேரும். முடங்கியிருந்த வருமான வாய்ப்புகள் திறக்கப்படும். புதிய முதலீடுகளை செய்ய நல்ல நாள். சிறிய இடையூறுகளை சரியான திட்டமிடலின் மூலம் சமாளிக்கலாம். 6. கடன் சார்ந்த இன்னல்கள் குறையும். கடன் சுமை குறையும். புதிய பொருளாதார திட்டங்கள் செயல்படுத்தலாம். உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மூலம் சில நிதியுதவி கிடைக்கலாம்.
செயல்படுத்திய பொருளாதார திட்டங்கள் வெற்றியடையும். 7. நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்ய நேரம் ஒதுக்குவீர்கள். நல்மனப்போக்குடன் உறவுகளை பேணுவீர்கள். சொந்தங்களின் நன்மைக்காக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். தொட்டதெல்லாம் வெற்றி காணலாம். 8. சலனம் நிறைந்த நாள். நிகழ்வுகள் எதிர்பார்த்தபடி அமைந்தாலும் சில நெருக்கடிகள் ஏற்படலாம். மனதில் அமைதி கொள்ளும் பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் மேன்மையான நாள். வேலை தொழிலில் முன்னேற்றம் காணலாம். சதயம் மாற்றங்கள் உண்டாகும். வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். பூரட்டாதி இன்னல்கள் குறையும். கடன் பிரச்சனைகள் நெருக்கடிகள் குறையும்.